ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கோம் நண்பா. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு வெற்றி, மாசான வெற்றி இல்லை நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சோளம் தான் நண்பா மிஸ் வெற்றி ஆகிருக்குது. பாக்கி எல்லாமே போர்டு மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு நாலு ஷோவிலையும் கொஞ்சம் வெற்றி ஆகிருக்குது. அதுவும் போர்டு மாறின வெற்றி ஆகிருக்குது. நம்ம வீடியோ போட்டதுலேருந்து இதோட ஒரு ஏழாவது வாட்டி நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்குது நண்பா. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு சனிக்கிழமைனாலே ஒரு பேட்டர்னில் மாறும். நான் அந்த பேட்டர்னை கவனிக்காமல் நான் விட்டுட்டேன் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பேட்டர்னில் போட்டு பார்த்தேன், கரெக்டாக வந்துருந்துச்சு நண்பா. அதே மெத்தடில் தான் நண்பா நாளைக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அறநூறு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு பவரில் அஞ்சு போயிடுச்சு நண்பா. ஒரு மணி டிஎல் லாட்ரிக்கு. கேரளா லாட்ரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு மாசான வெற்றி தான் நண்பா. நம்ம தொடர்ந்து கேரளா லாட்ரி நம்மளுக்கு வெற்றி தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா டபுள் போர்டு தொடர்ந்து நம்மளுக்கு ட double board double board pass ஆகிட்டே இருக்கு நண்பா. இதோட மூணாவது நாள் நேற்று ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துட்டோம். ஆனால் டபுள் போர்டு பாஸு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாலு நாலு ஜீரோ டபுள் போர்டு பாஸ் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டும் பாஸு, பி போர்டும் பாஸு. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நாலு ஏ போர்டு நல்லா மாசான ஒரு வெற்றி நண்பா. அதேமாதிரி இங்கே அஞ்சு வச்சுருக்கேன் நண்பா. ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஜீரோ வச்சுட்டு தான் அஞ்சு வச்சுருக்கேன். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பி போர்டில் உட்காந்துருக்கு நண்பா. நம்மளுக்கு சி போர்டில் தான் ஜீரோ வரணும். இருந்தாலுமே இதில் ஒரு நம்மளுக்கு பவரில் மாறிடுச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு all board double board pass நண்பா. தொடர்ந்து நம்ம இதோட மூணாவது நாள் டபுள் போர்டு நம்ம பாஸ் எடுத்துட்டோம் நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிஏ கெஸிங் பார்த்தாலும் நம்மளுக்கு அப்படி தான் நண்பா மிஸ் ஆகிடுச்சு. ஜி ரிசல்ட்டு பாருங்கள் மூணு ஜீரோ ஏழு நம்ம போர்டில் வச்சுருக்கோம் பாருங்கள், மூணு ஜீரோ வச்சுருக்கோம். ஆனால் அது வந்து போர்டு மாறி இருக்கு நண்பா. இது ஏ போர்டுலேயும் இது பி போர்டுலேயும் வந்திருக்கு. நம்ம போர்டு மாதிரி வச்சாச்சு நண்பா. மிஸ் ஆகிடுச்சு. பவரில் அஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் பவரில் போச்சு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாலே எல்லாருமே எல்லாமே பவரில் தான் நண்பா நம்மளுக்கு போகுது. அதே மெத்தடில் தான் நண்பா நம்ம இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு எங்கிற கெஸிங்கில் நல்லா ஸ்ட்ராங்காகவே நம்மளுக்கு வந்துடும் நண்பா. எட்டு மணி டியர் லாட்ரி கெஸிங் பாருங்கள், ஒம்பது மூணு ஆறு நண்பா. நம்ம மூணும் நல்லா தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கா எட்டு மணி சவுக்கு நம்மளுக்கு டபுள்ஸ் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்கு அதுக்கும் டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். அதில் ஏழு ஏழு நாலு வச்சுருந்தேன். இதில் ஜீரோ வச்சுருக்கேன் பாருங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இது மாற்றி மாற்றி வச்சுருக்கு நண்பா. நம்ம அதில் வரும்னு நினச்சோம், ஆனால் அதுலேயும் நம்மளுக்கு டபுள்ஸ் தான் வந்திருக்கு. இதில் பாருங்கள், அதில் நம்மளுக்கு டபுள்ஸ் வந்திருக்கு. இதுலேயும் நம்ம டபுள்ஸ் வச்சுருக்கோம், நம்ம ஆறிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டு நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துச்சு நண்பா. நம்மளுக்கு போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து பாஸ் ஆகிட்டு இருக்கு நாலு ஷோலையும். நாளைக்கான கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக தான் நண்பா கொடுத்துருக்கேன். நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ நண்பா. இனி ஒரு நாள் வர்றதுனால நம்மளுக்கு இன்றைக்கே பாருங்க, நம்மளுக்கு தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு நம்மளை என்ன கெஸ்ஸிங் இப்படி கொடுத்துட்டீங்கன்னு நான் வின்னிங் கொடுக்குறப்பெல்லாம் கேட்காதவங்க வந்து ஒரு நாள் இப்படி மிஸ் ஆகுறதுனால நம்மள்ட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க நண்பா. இதுமாதிரி கெஸ்ஸிங் இன்றைக்கி நான் ப்ளே பண்ணேன், எனக்கு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு கேட்குறாங்க நண்பா. அப்படி சொல்கிறப்ப நம்மளுக்கு சங்கட்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து வெற்றி கொடுக்குறப்பெல்லாம் வந்து யாருமே கூப்பிட்டு சூப்பராக கெஸ்ஸிங் கொடுத்துருங்க அப்படின்னு இல்லை. ஒரு சொல்கிறவங்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் மட்டும்தான் நம்மளுக்கு ரிப்பீட்டடாக சூப்பர் கெஸ்ஸிங் தலை சூப்பராக இருக்குது இப்படியே போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் இன்றைக்கி நம்மளுக்கு கெஸ்ஸிங் உட்காராதனால கூப்பிட்டு சொல்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி ஆறு வீடியோ அனுப்பியிருக்கேன் நண்பா நான். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதோட ஆறாவது வீடியோ நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு மூ டியர் லாட்டரியில் நம்மளுக்கு மிஸ் ஆனது. இதோட மூணு ஒரு ஆறாவது ஷோ தான் நம்மளுக்கு மூணு ஷோவுமே ஆறு நாள் தான் நம்மளுக்கு மூணு ஷோவுமே உட்காராம இருந்திருக்கும். பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி ஆகிட்டு தான் இருக்குது நண்பா. எது பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு மணிக்கு ப்ளே பண்ணிருக்கிறவங்க கண்டிப்பாக மூணு மணிக்கு ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதில் நம்மளுக்கு ஆல் போர்டில் ப்ளே பண்ணியிருந்தாலும் இல்லை போர்டில் ப்ளே பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் நண்பா கிடச்சிருக்கும். ஆனால் அது வந்து ஒரு நாள் அவங்களுக்கு மிஸ் ஆனாலே அவங்க வந்து தொடர்ந்து எவ்வளோ பெரிய கெஸ்ஸிங் கெஸ்ஸராக இருந்தாலுமே சரி நண்பா, தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கொடுக்க முடியாது. என்றைக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆக தான் செய்யும். அதுவும் மிஸ் ஆகாமல் கொடுக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நம்மளை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் கேட்குறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது வின்னிங் அடிக்கிறப்ப கூப்பிட்டு நம்மளை இதுமாரி சூப்பர் நண்பா அப்படின்னு சொல்கிறவங்க, அது வின்னிங் இல்லாமல் இருக்கிறப்ப வந்து நம்மளுக்கு அவங்களாம் நம்ம ஃபஸ்ட்டு முதல்ல போட்டிருந்த வீடியோவில் வந்து நம்ம நம்பர் கிடச்சதுனால அதுலேருந்து கூப்பிட்டு இன்றைக்கி பண்ணுறாங்க. அவ்வளோ நாள் வின்னிங் எடுத்துகிட்டு இன்றைக்கி வின்னிங் உருவாகாதனால நம்மளை கேட்குறாங்க நண்பா. அதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அப்பயும் சொல்லிட்டு நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலை பிடிக்கலன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், நம்ம சேனலை ஃபாலோ பண்ண வேண்டாம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நண்பர்களுக்கு தெரியும். அவங்க மட்டும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதுக்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு நல்ல கெஸ்ஸிங் தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு ஒரு கெஸ்ஸராக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. நீங்கள் அதிக அமௌண்ட்டு ப்ளே பண்ண வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள் நண்பா. நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன், கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து அளவான அமௌண்ட்டை நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா ஒரு மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு மூணு ஜீரோ ஏபிஎஸ்பிசி பாருங்கள். எட்டு ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது எட்டு அஞ்சு எட்டு ஜீரோ ஆறு ஆறு பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். எட்டு நாலு ஜீரோ நாலு எட்டு ஆறு மூணு நாலு ஆறு எட்டு ஆறு அஞ்சு மூணு ஜீரோ ஒன்று மூணு ஒன்பது ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு எட்டு நாலு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். கேரளா லாட்டரி நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்திருக்கோம். அதே கெஸிங் தான் நண்பா போட்டிருக்கேன். கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஒன்று நாலு ஜீரோ நாலு அஞ்சு நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஒன்று ஒன்பது நாலு ஆறு ஒன் நாலு ஒன்பது மூணு நாலு ஒன்று ஒன்று எட்டு மூணு ஒன்று ஏழு ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு எட்டு ஏழு, சி போர்டு ஒன்பது நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி கேரளா லாட்டரியில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். மூணு ஒன்று மூணு ஆறு எட்டு ஒன்று எட்டு ஆறு நாலு எட்டு ஜீரோ ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்பது ஆறு ரெண்டு நாலு ஆறு ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ எட்டு ஆறு ஜீரோ மூணு ஆறு அஞ்சு எட்டு ஆறு அஞ்சு நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்பது மூணு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஜீரோ அஞ்சு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் கணிப்பில் இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. நேற்று ஒரு நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. பழைய பேட்டர்லேயே நான் போட்டிருக்கேன் நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ரெண்டு நாலு ரெண்டு ஆறு ஏழு ரெண்டு எட்டு ஆறு ஒன்பது ஒன்று ஏழு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு ஏழு ஆறு மூணு நாலு மூணு ஒன்று ஏழு ஏழு நாலு ஆறு ஏழு நாலு ஒன்று நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்கள் கணிப்பில் வர நம்பர்ஸ் மட்டும் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம கணிப்பில் உங்கள் கணிப்பு நம்ம கணிப்பும் கனெக்டாக ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு மூணு, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மீண்டும் சொல்கிறேன் நண்பா, நம்ம உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மட்டுமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. அவங்களும் வெற்றி எடுக்கட்டும், நம்மளும் வெற்றி எடுப்போம். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸாக தான் நண்பா நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. முடிஞ்ச அளவுக்கு கமாண்டு லைக் பண்ணிடுங்க நண்பா. Thank you நண்பா.